அனைவருக்கும் வணக்கம். Kanna Jothidam YouTube சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பான kadagarasi நேயர்களே, வருகின்ற தமிழ் புத்தாண்டில் நடக்க இருக்கும் gurupeyarchi தங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகின்றார் என்பதை பற்றி தான் இந்த ஆடியோவில் நாம் பதிவு செய்ய இருக்கிறோம். தங்கள் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு தினத்தில் குரு பகவான் வருகின்ற சித்திரை 18ஆம் நாள் ஆங்கிலம் 1/5/2024 மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடம்பெயர்கிறார். இந்த இடப்பெயர்ச்சி தங்கள் ராசிக்கு என்ன பலனை தரும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பதிவு செய்ய இருக்கிறோம். இந்த ஆண்டு தங்கள் ராசிக்கு குரு பகவான் 11வது வீட்டில் வந்து அமர்கின்றார். 11வது வீடு குரு பகவானுக்கு மிகவும் பார்வை பெற்ற வீடு, நல்ல காலம் ஆகும். இது லாபஸ்தானம் என்றும் சொல்வார்கள். கடந்த ஓராண்டு காலமாக தங்கள் குடும்பத்தார்களுக்கோ அல்லது ராசிக்கு அதிபதி அவர்களுக்கோ தடைப்பட்ட திருமணம், குழந்தை இல்லை என்ற கவலை, அரசுத்துறை வாய்ப்பு, வீடு கட்டுதல், தொழில் வளர்ச்சி, கடன் சுமையிலிருந்து விடுதலை பெறுவது, மண்ணு வாங்குவது, வீடு கட்டுவது அனைத்தும் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பான பலனை குரு பகவான் வழங்குவார். குரு பார்வை கோடி புண்ணியம் என்பார்கள். சனி தன் அஷ்டம சனி தங்கள் கடமையிலிருந்து அவர் பாதிப்பை கொடுத்தாலும் குரு பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு பயிற்சி சிறப்பாக இருப்பதனால் சனியால் கொடுக்க முடியாத பல பலன்களை குரு பகவான் வாரி வழங்குவார் என்பதை எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கடந்த காலமாக இருந்த இந்த சொத்து பிரச்சனைலாம் சுமூகமாக முடிஞ்சிடும். கோர்ட்டு கேஸு எங்கெங்கேயோ போன பாகப்பிரிவினை சொத்து பிரச்சனைலாம் சுமூகமாக கூட்டு 4 பேர் பஞ்சாயத்து பண்ணி விட்ருவாங்க. உடுப்பா, ஒன்றுதான் அவன் 10 சென்ட் சாப்பிட்டேன்னா அவன் நீ 10 சென்ட் சாப்பிட்டேன்னாப்பா உடுப்பா, கையெழுத்து போடுங்கப்பா அப்படின்ற ஒரு சுமூகமான தீர்வு ஏற்படும். இதுவரை சந்திக்க முடியாத பெரிய மகான்களாம் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொன்னால், ஐயா சாய்பாபா போய் பார்க்கணுன்னு ஒரு ஆவல், நாமளும் எவ்வளோ முயற்சி பண்ணோம், போக முடியல. அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு வாய்ப்பு, ஒரு மகானை போய் பார்த்து தரிசனம் பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். முதலாளிகள், அரசு உயர் அதிகாரிகள் அவங்களெல்லாம் உங்களுக்கு இப்போ உதவி பண்ணுவாங்க. ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்போம், கொஞ்சம் லோன் அப்ளை பண்ணலாம் மகளுடைய கல்யாணத்துக்கு அப்படின்னு நினச்சிருப்பீங்க. உங்கள் முகவாட்டத்தை கண்டு முதலாளி கூப்பிட்டு உங்ககிட்ட பேசுவார், என்னப்பா ரொம்ப நாளாக கவலையாக இருக்க, நம்ம இது மாதிரி நம்ம பிரச்சனையை சொன்னோம்னா, அட ஏன்பா என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உதவி பண்ணியிருக்க மாட்டேனா அப்படின்ற ஒரு ஆறுதல் வார்த்தை அடைவதற்குண்டான வாய்ப்பு இப்போ உண்டு. அரசு துறை எழுதும் மாணவர்கள் மிகவும் அதிகமான மதிப்பெண் பெறுவார்கள். கடல் கடந்து உத்தியோகத்துக்கு செல்ல நினைக்கிறவர்கள் இந்த ஆண்டு அதை முயற்சிக்கலாம். கடல் கடந்து போய் உத்தியோகம் பார்க்க நிலைமை இப்போ ஏற்படும். பாஸ்போர்ட் அப்ளை பண்ணலாம், வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணலாம். ஒருவேளை நமக்கு இந்திய கண்ட்ரியில் வந்து இடம் கிடைக்காத கல்விக்கு அயல்நாட்டில் நமக்கு அந்த கல்விக்குண்டான பலன் கிடைக்கும். கடல் கடந்து போய் படிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு மிகவும் அருமையான நாட்கள் இந்த 11வது வீட்டில். ஆனால் சில பிரச்சனைகளும் ஏற்படும். சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். உடல் உபாதைகள்னால் இருதய கோளாறு, சளி தொல்லை, வீசிங் ப்ராப்ளம், தலைவலி, கை கால் குடைச்சல், நீர்வாத நோய். நீர்வாத நோய்னா என்ன? இந்த சுகரு, சிறுநீரக பிரச்சனை, இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ப்ராப்ளத்தெல்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் உடம்புல கவனமாக இருக்கணும். நீங்கள் அழட்டிக்காமல் உடம்பை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிலேருந்து மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். ஆக kadagarasiக்காரர்களுக்கு இந்த ஆண்டு gurupeyarchi 78% மிக மிக அருமையான பலன். ஒரு 22% உடல் உபாதைகள், விரயங்கள்லாம் ஏற்படும். சரிங்க ஐயா, இந்த 22% மீளுவதற்கு ஏதாவது கடவுள் ரீதியான பரிகாரம் இருக்கிறதுங்களா அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு வாரமும் மறக்காமல் நீங்கள் சனிக்கிழமைக்கு பெருமாள் ஆலயம் சென்று ஆஞ்சநேயருக்கு வடைமாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி திருமஞ்சனம் சாத்தி வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் நம்ம குடும்பத்திலேருந்து அகன்றுடும். kadagarasi காரங்க கண்டிப்பாக ஆண்டுக்கு ஒரு முறை திருப்பதி சென்று பெருமாளை வழிபாடு பண்ண வேண்டும். அந்த ராசிக்கு அதிபதி பெருமாள் தான், சீனிவாச பெருமாள் அப்படின்னு பேர். வசதி இருக்கிறவங்க திருப்பதிக்கு போகலாம், வசதி இல்லாதவங்க நம்ம ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலை வணங்கலாம், ஆஞ்சநேயர் கோயிலை வணங்கலாம். ஆக நம்ம பெருமாளை வழிபாடு பண்ண பண்ண நம்ம குடும்பத்தில் இருக்கிற சில பிரச்சனைகள், ரொம்ப பிரச்சனைகள் இல்லை, சில பிரச்சனைகள் விடுதலை ஆகிடும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பருக்கும் நம்ம சேனலை பற்றி தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.